ரொம்ப அவமானம் பெரும் பகுதி வாழ்க்கையில் சிலர் சொல்லியிருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஐயா, நான் வாழ்ந்த நாள் பிறந்த நாளிலிருந்து சஞ்சலம் அதிகம், சந்தோஷத்தை காட்டிலும் சஞ்சலம் அதிகம், சங்கடங்கள் அதிகம், ஒன்று போய் ஒன்று வந்து கொண்டே இருக்கும். எப்படியோ நாங்களும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். வெறுப்பாக இருக்கிறது சில சமயத்தில் நினைத்தா. ஏன்னா தினமும் பிள்ளைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், குடும்பம் இருக்குது என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தற்கொலை சொல்லலை, வாய் நிறுத்த வார்த்தையே அப்படி இருக்கும். இருப்பதை காட்டிலும் மரித்தா நலமாக இருக்கும். ஏன்? தீங்கு உள்ளே பிரவேசிச்சிருச்சு. ஒரு அவமானம் என்ன? வறுமையினால் வருகிற அவமானம். யோபுனுடைய தீங்கை சொல்கிறேன், வறுமையினால் வருகிற அவமானம். அது பிறந்ததுலேருந்தே வறுமையாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, வெறுமையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அது வேறு ரேஷன் கார்டே வேறு கொடுத்துருவோம். நம்மளுக்கு கவர்மெண்ட்டே அலாட் பண்ணிவிடும் சில இடத்த, நீ மட்டும் வா, மிஞ்சி வராதே. அது நல்ல அடையாளமே மாறிடும், இவங்க வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற ஜனங்கன்னு. இது அப்படி கிடையாது. நல்லா வளர்ந்து அடையாளமே செழிப்பும் சீமானா இருக்கிறான் இவன், பெரிய செல்வந்தனா இருக்கிறான் யோபு, நல்ல பக்திமானா இருக்கிறான். எல்லா அடையாளங்களும் பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய ரீதியிலும் பூமிக்குரிய ரீதியிலும் உயர்வே அவர்களுக்கு அடையாளமாக இருக்கிறது. இப்படி இருக்கிற குடும்பம் அப்படியே சரிகிறது. ஒரே நாளில் எல்லாம் இழந்து போகிறது. கையின் பிரயாசம், முதல் அடி கையின் பிரயாசம், பிஸ்னஸ் லாஸ், கையின் பிரயாசம், வேலை போயிடுச்சு, கதவு சாத்தப்பட்டுடுச்சு, பூட்டப்பட்டுடுச்சு, திறந்த கதவு மூடிடுச்சு. சுருக்கமாக சொல்கிறேன். அதெல்லாம் வழி காரியங்கள். சபையர்கள் வர்றாங்க, அவங்க மந்தை உள்ளதெல்லாம் எடுத்துன்னு போகிறாங்க, அப்புறம் பிள்ளைகளெல்லாம் செத்து போகிறாங்க, பில்டிங்கெல்லாம் இடிச்சு நாசமாகுது. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, வறுமை நிமித்தம் வருகிற தீங்கு. அடுத்தது சரீரத்தில் வியாதி நிமித்தம் வருகிற தீங்கு. வியாதியும் வறுமையும் ஒருமித்து வருகிற பொழுது அது நரகத்துக்கு ஒப்பாக இருக்கும். மாத்திரை மருந்து வாங்க கூட காசு கிடையாது. அது இந்த மாதிரி ஆவிக்குரிய நாமத்தில் அடையாளமே ஆவிக்குரிய நாமம் இருக்கிறபடினால வர போகிறதெல்லாம் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. யோபு நீ இதை பண்ணியிருப்ப, அதை பண்ணியிருப்ப, நீ சரியில்லை, ஏதோ பாவம் பண்ணிட்டான் இந்த பாஸ்டர், அதனால தான் இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லுவான் இல்லையா? நல்லா இருக்கிறப்போ தெனாவட்டா இருக்கிறான்னு, அகந்தி நிறைந்து இருக்கிற அந்த மனுஷன் பெருமை பிடிச்சவனா இருக்கான், எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பான் அவன். யாரையும் நம்ம வந்து புகழணும்னு சொல்லி கட்டாயப்படுத்த முடியாது, இகழ்றோனை நிறுத்த முடியாது. இது மத்தியில தான் நம்ம பயணப்படுறோம். அப்படி இருக்கிறப்போ ஒரு சரீரத்துக்கு ஒரு கேடு வருது. அப்போ ஜெபிக்கிறோம், அது சரியாகணும். நம்ம விசுவாசம். ஜெபிச்சும் வரல, உபவாசிச்சும் வரல, வரோம் போகிறோம்லாம் கூப்பிட்டு ஜெபம் பண்ணுறப்போ அந்த அந்த மாயைக்குள்ளும் போயிட்டோம், அப்பவும் சரியாகல. அப்போ என்ன நினைக்கும்? வரவன் இஷ்டத்துக்கு தீர்க்கதரிசனம் அள்ளி விடுவான், இது பிழைக்காது, இது அவ்வளோதான், நீ இருக்கிறத விற்று தரித்திர கொடுன்னு சொன்னால் அது இல்லைன்ற இல்லாத கட்டத்தில் எவனும் வரவும் மாட்டான். காணிக்கை கொடுக்குற வரைக்குமாவது எவனா வந்து ஜெபம் பண்ணுவான், அந்த காணிக்கையாவது. நாட்டு நிலவரம் சொல்கிறேன். அதுவும் இல்லாத பட்சத்தில் எவனும் கூப்பிட்டா கூட வரமாட்டான். எப்படி இருக்கும் எனக்கு?